வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வேல்மாறல் பாராயண முறை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல வேல்மாறல் பாராயணம் எப்படி சரியா பண்றதுங்கிறத பத்தி பார்க்க போறோம். வேல்மாறலையும் திருப்புகழையும் எவர் ஒருவர் நம்பிக்கையுடன் தினம் படிக்கிறாரோ அவருடைய வீட்டிலே முருகன் நடமாட்டம் இருப்பதை நாம் காணலாம். மயில் உள்ளிட்ட ஏதோ ஒரு வடிவில் முருகப்பெருமான் நேரிலோ அல்லது கனவிலோ வந்து காட்சி தருவதை நாம் காண முடியும். நமக்கு துணையாக முருகன் நம்முடனேயே இருக்கிறார் என்பதை அனுபவபூர்வமாக நாம் உணரலாம். புதிதாக வேல்மாறல் படிக்க போறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. முருகப்பெருமானின் அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரங்களில் ஒன்றுதான் இந்த வேல்மாறல். கந்த சஷ்டி கவசத்திற்கு பிறகு சமீப காலத்திலே அதிகமானவர்களால் இணையத்திலே தேடப்பட்ட பாடல் வேல்மாறல் தான். நம்ம சேனல்லே வேல்மாறல் இருபது ரெண்டு மில்லியன் வியூஸ் தாண்டி போயிட்டு இருக்குது. நீங்களும் பாருங்க. மிக வேகமாக பலன் தரக்கூடிய மந்திரம் வேல்மாறல். ஆனால் வேல்மாறலின் மகிமை தெரியாமலும் வேல்மாறலை படிப்பதற்கான சரியான முறை எது என்று தெரியாமலும் படிப்பதால் அதற்குரிய பலனை முழுவதுமாக அறிய முடியாமல் இருக்கிறார்கள். அதை தவிர்ப்பதற்காக தான் நம்ம இந்த பதிவை போடுறோம். புதிதாக வேல்மாறல் படிக்க துவங்குபவர்கள் அல்லது வேல்மாறல் சரியான முறை தெரியாது என்பவர்களுக்கான பதிவு தான் இது. முதல்ல நம்ம அதற்கு முன்னாடி வேல்மாறலோட வரலாறு நம்ம பார்த்துடலாம். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டிலே வள்ளிமலையிலே ஒரு மந்திரவாதி தன்னை திரிலோக முருகன், அதாவது மூன்று லோகத்துக்கும் தான் தான் முருகன் என்று சொல்லிக்கொண்டு அவர் கற்ற வித்தைகளை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் முன்பு செய்து காண்பித்து தனது ஆணவத்தை பெருமையை வெளிக்காட்டினான். அப்போது ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் முருகன் அருளினாலே அருணகிரிநாதர் அருளி செய்த வேல் வகுப்பில் உள்ள பதினாறு வரிகளை முன்னர் பின்னர் வருமாறு நான்கு சுற்றுகளாக அறுபத்தி நான்கு வரிகள் அமைத்து பாடினார். இதுவே வேல்மாறல் மகாமந்திரம் எனப்படுகின்றது. சுவாமிகள் பாடும்போது அந்த மந்திரவாதியின் உடலானது முழுவதும் எரிவது போன்று உணர்ந்து தனது தவறை மன்னிக்க வேண்டி சுவாமிகளின் பாதங்களிலே சரணாகதி அடைந்தார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம்தான் இந்த வேல்மாறல் மகாமந்திரம். வேல்மாறல் படிக்கும் சரியான முறையினை பற்றி நம்ம பார்க்க போறோம். விநாயக பெருமானை முதலிலே நாம் விநாயக பெருமானை வணங்கிவிட்டு, அதாவது விநாயக பெருமானோட எந்த ஸ்தோத்திரம் வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அவரோட ஸ்துதியை ஃபர்ஸ்ட் விநாயக பெருமானை, முக்கண் முதல்வனை, முழுமுதற் கடவுளை நம்ம ஃபர்ஸ்ட் வணங்கிட்டு, அதுக்கப்புறம் வேலும் மயிலும் சேவலும் துணை என மூன்று முறை சொல்லிவிட்டு வேல்மாறலை படிக்க துவங்க வேண்டும். முதல்
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன்எனது உளத்தில்உறை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே.
இந்த அடியை முதலில் இருபது முறை ஓத வேண்டும். பின்பு பருத்த மொழி சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி வெழுக்கு நிகராகும். இந்த பாடல் தான் முதல் பாடல். இந்த பாடல் பாடிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் திருத்தணியில் உதித்தருளும் ஆரம்பிக்கிற அந்த பாடலை பாடணும். அதாவது மொத்தம் அறுபத்தி நான்கு பாடல் வரும் இல்லையா? அந்த அறுபத்தி நான்கு பாடல்களும் ஒவ்வொரு பாடலுக்கு இடையேயும் திருத்தணியில் உதித்தருளுங்கிற பாடலை நம்ம பாடணும். முதல்ல திருத்தணியில் உதித்தருளுங்கிற பாடல் இருபது முறை பாடிட்டு அப்புறம் வருகின்ற அறுபத்தி நான்கு ம பாடல்கள் இடையிலையும் நம்ம திருத்தணியில் உதித்தருளுங்கிற பாடலை பாடிட்டு கடைசி பாடலாகிய சுழற்கரிய திருபுகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி அழும் அறத்த நிலை காணும், இந்த பாடல் கடைசி பாடல், அறுபத்தி நான்காவது பாடல். இதை பாடி முடித்த பிறகு அந்த திருத்தணியில் உதித்தருளுங்கிற பாடலை மீண்டும் இருபது முறை ஓத வேண்டும். அதாவது முதல்ல இருபது முறை ஓதணும். ஒவ்வொரு பாடலை படித்து முடிஞ்ச பிறகு திருத்தணியில் உதித்தருளுங்கிற பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் கடைசியா ஒரு இருபது முறை பாடணும். அதாவது முதலில் இருபது, நிறைவில் இருபது, நடுவில் அறுபத்தி எட்டு என மொத்தம் நூத்தி எட்டு முறை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனது உலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே என்ற மகாமந்திர அடி ஓதப்பட வேண்டும். இந்த மகாமந்திர அடியானது நூத்தி எட்டு தடவை ஓதப்படுகின்றது. இது ஒரு முழுமையான ஜபத்திற்கு சமம். ஒரு ஜபம்னா ஒரு மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை நம்ம ஜபிப்போம் இல்லையா? அது போல இந்த திருத்தணியில் உதித்தருளுங்கிற வரி வந்து நூத்தி எட்டு, இந்த பாடல் வந்து நூத்தி எட்டு தடவை நம்ம ஜபிக்கிறோம். இது மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமா இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். வேல் மாறலை பக்தி சிரத்தை மன ஒருமைப்பாட்டுடன் குறைந்தது ஒரு மண்டல காலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் விடாமல் ஜெபிக்கணும். காலையிலோ மாலையிலோ ஒரு முறையாவது நம்ம பாராயணம் செய்வது மிகவும் அவசியம். வேல் வகுப்பு ஔஷதம் போன்றது. ஒரு மருந்து நோய்களை தீர்ப்பது போல இந்த வகுப்பு புறநோயை நீக்கும், பிறவி பிணியை போக்கும். வேல் வந்து ஞானத்திற்கு சமம். வேல் வந்து ஞானம் அளிக்கும். வேல் ஞானம் ஆதலால் அதை படிப்பவர்களுக்கு ஞானத்தை கொடுத்து பேரின்ப வாழ்வை கொடுக்கும். முருகன் வேறு வேல் வேறு அல்ல. கந்த கடவுள் பவரோக வைத்தியநாத பெருமாள். ஆகையினாலே வேலாயுதமும் பிறவி பிறவியை அழிக்கும் பெரிய மருந்தாகும். எவர் ஒருவர் நாற்பத்தி நான்கு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செய்வார்களோ அவர்களது நியாயமான கோரிக்கைகள் கட்டாயம் நிறைவேறும் என்பது திண்ணம். பொருளுணர்ந்து பிழையின்றி ஒவ்வொரு வரிகளும் படித்தல் அவசியம். அனைத்து பாடல்களுக்கும் விளக்கம் வந்து நம்ம அடுத்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஒவ்வொரு பாட்டுக்கும் என்ன அர்த்தம், விரிவான விளக்கத்தை நம்ம அடுத்த வீடியோல கொடுக்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோவும் பாருங்க. வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது மன ஒருமைப்பாடு என்ற ஏகாக்கிர சித்தத்தை உண்டாக்கும். அதாவது வேல்மாறல் பாராயணம் பண்ணா நம்ம மனசு ஒருமைப்படும். ஏகாக்கிர சித்தம்னு ஒரு சித்தம் இருக்கு. அதாவது நம்ம மனசு ஒருமைப்பட்டு ஒரு ஒரு அதிர் அதிர்வு இருக்கும் இல்லையா மந்திரங்கள் படிக்கும்போது. பொதுவாக மனம் ஒருமைப்பாட்டுடன் மந்திரங்களை உச்சரித்து வழிபடும் போது உண்டாகிற அதிர்வு அலைகளை வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது நம்ம அதை உணரலாம். முருகன் நமக்குள்ள இருக்கிறத நம்மளால உணர முடியும். அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த வேல்மாறல். இதை சரியான முறைப்படி படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.